நாம் எந்த ஒரு ஈமானை சொல்லுகின்றோமோ, எந்த ஒரு இஸ்லாமை ஏற்றிருக்கின்றோமோ அது உண்மையாக இருக்க வேண்டும் நம்முடைய உள்ளத்திலே. மக்களுக்காக வேண்டியோ அல்லது வேறு விதமான ஏதோ ஒரு சூழ்நிலையிலே நாம் இருக்கின்றோம் என்பதற்காக வேண்டியோ இருக்கக்கூடாது. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹுவை நீங்கள் ஏற்றுக்கொள்வது எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் சாதிகம் மின் கல்பிஹி தஹலல் ஜன்னா. யார் ஒருவர் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மன தூய்மையுடன் உண்மையாக நம்பி சொல்வாரோ, சாதிகம் மின் கல்பிஹி, உள்ளத்திலிருந்து உண்மையுடன் இது அவருக்கு வெளிப்பட்டால் தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கம் செல்வார். இதற்கு எதிராக இருப்பது அல் கிதுப். இதை நிஃபாக் என்றும் சொல்வார்கள், நயவஞ்சகத்தன்மை என்றும் சொல்வார்கள். அடுத்ததாக அல் மஹப்பா, அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் என்ன ஒரு அமல்களை, என்ன ஒரு செயல்களை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்களோ அந்த செயல்களையும் நம்முடைய மூமின்களையும் நாம் மனதால் நேசிக்க வேண்டும். அல்லாஹுவின் மீது அன்பு வைக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு வைக்க வேண்டும். அவர்கள் கொடுத்த இந்த மார்க்கத்தின் மீது நம்பிக்கை அன்பு வைக்க வேண்டும். இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட மூமின்களின் மீது அன்பு வைக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ். யார் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டார்களோ அஷத்து ஹுப்பன் லில்லாஹ். சூரத்துல் பக்ரா இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி அறுபத்தி ஐந்தாவது வசனம். அல்லாஹ் சொல்கின்றான், இறை நம்பிக்கை கொண்டவர்கள், அல்லாஹுவை விசுவாசிப்பவர்கள் அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், அல்லாஹுவை அதிகமாக நேசிப்பார்கள், அல்லாஹுவின் மீது அதிகமாக அன்பு வைப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். மூமின்களை பற்றி சொல்லும் பொழுது யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு. மூமின்கள் யார்? அந்த மூமின்களை அல்லாஹுவும் நேசிப்பான், அந்த மூமின்களும் அல்லாஹுவை நேசிப்பார்கள். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து எப்படி சொல்கின்றான் பாருங்கள். சூரா ஆல இம்ரானுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனம், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லாஹ். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு அல்லாஹ்வின் மீது அன்பு இருந்தால், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி, நீங்கள் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது அன்பு வைப்பான். இப்ப இந்த ஈமானுடைய தேட்டம், எந்த அல்லாஹுவை நாம் நம்பிக்கை கொண்டிருக்கின்றோமோ அந்த அல்லாஹ்வுடைய அன்பு நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலே மிகைத்திருக்க வேண்டும்.
சாதாரண அன்பு அல்ல வைக்கின்றோம். அன்பு இந்த உலக பொருட்களின் மீது அன்பு வைக்கின்றோம், உலக வஸ்துக்களின் மீது அன்பு வைக்கின்றோம், நம்முடைய குடும்பத்தார்கள், நம்முடைய உறவினர்கள், உற்றார்கள், தோழர்களின் மீது அன்பு வைக்கின்றோம். ஆனால் எந்த அன்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஈமானின் மூலமாக நமக்கு எதிர்பார்க்கிறான் என்று சொன்னால், இந்த எல்லா அன்பையும் விட அல்லாஹுவின் மீதும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நாம் வைக்கக்கூடிய அன்பு மிகைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த ஈமானை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அல்லாஹு தஆலா சூரத்து தௌபாவிலே சொல்கின்றான், குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ மசாகினு தர்தௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி. உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய மனைவியர், உங்களுடைய நெருக்கமான உறவினர்கள், உங்களுடைய சகோதரர்கள், நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய செல்வங்கள், எந்த வியாபாரத்திலே நஷ்டம் ஏற்பட்டு விடுமோ என்று பயந்து கண்ணும் கருத்துமாக நீங்கள் பேணி செய்யக்கூடிய உங்களுடைய வியாபாரங்கள், அழகாக தங்குவதற்காக நீங்கள் வசிப்பதற்காக நீங்கள் கட்டி வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய இல்லங்கள், இந்த எட்டு விஷயங்கள் உங்களுக்கு அல்லாஹுவை விடவும் அல்லாஹுடைய தூதரை விடவும் அவனுடைய மார்க்கத்திற்காக நீங்கள் ஜிஹாது செய்வதை விடவும் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால், அல்லாஹ் அக்பர், அல்லாஹுவின் வேதனையை நீங்கள் எதிர்பாருங்கள். அல்லாஹ் இப்படிப்பட்ட பாவிகளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேர்வழி காட்டுவதே இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். நேர்வழியை விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை தூரமாக்கி விடுகின்றான். எனவே நாம் அல்லாஹுவின் மீது எந்த அளவிற்கு அன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த அல்லாஹுவின் அன்பு மிகைத்திருக்க வேண்டும். அதுபோன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் வைக்கக்கூடிய அன்பு இந்த உலக மக்கள் அனைவரின் மீது வைக்கக்கூடிய அன்பை விட உயர்ந்ததாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் யாரும் முஃமினாக ஆக முடியாது, அவருடைய இறை நம்பிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாத அல்லாஹ்விடத்திலே எதுவரை நான் அவரிடத்திலே அவருடைய பெற்றோரை விட, அவருடைய பிள்ளைகளை விட, மக்கள் அனைவரையும் விட நேசிக்கப்படக்கூடியவனாக மாறும் வரை. அல்லாஹ் அக்பர்.
சொல்லலாம், நம்முடைய வாயால் நான் அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்பு வைத்திருக்கிறேன் என்பதாக சொல்லலாம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வாயால் செய்யப்படக்கூடிய வாதத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அதற்கு சாட்சி அல்லாஹ் கேட்கின்றான். அதற்கு என்ன சாட்சி? அல்லாஹ் சொல்கிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி. நபியே, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு அல்லாஹ்வின் மீது அன்பு இருக்கின்றது என்று சொல்வது உங்களுடைய கூற்று உண்மையாக இருந்தால் ஃபத்தபிஊனி, இந்த நபியை நீங்கள் பின்பற்றுங்கள். அல்லாஹ் அக்பர். அன்பு சகோதரர்களே, நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஈமானை உரசி பார்ப்பதற்கு உரைகளை தருகின்றான். உங்களுடைய ஈமான், அல்லாஹ்வின் மீது நீங்கள் வைக்கக்கூடிய அன்பு, அல்லாஹ்வின் மீது நீங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கை, அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோம் என்று நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் அந்த தூதரை வாழ்க்கையிலே பின்பற்றுங்கள் என்பதாக. யோசித்து பாருங்கள், எத்தனை விஷயங்களிலே எத்தனை காரியங்களிலே தெரிந்து மாறு செய்து கொண்டிருக்கிறோம். தெரிந்து மாறு செய்து கொண்டிருக்கிறார்கள், தெரியாமல் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை என்று தெரியாமல் அல்ல, தெரிந்து மாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வட்டி வாங்குவது ஹராம் என்று தெரியும், வரதட்சணை வாங்குவது ஹராம் என்று தெரியும், இன்னும் எத்தனையோ ஹராமான செயல்கள், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சபித்த காரியங்கள். இன்று நம்முடைய முஸ்லிம் சகோதரர்கள் அதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நம்முடைய பெண்கள் சமுதாயத்தை பாருங்கள், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு என்ன ஒரு கற்புடைய வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தார்களோ அந்த வாழ்க்கையை எந்த அளவிற்கு தங்களுடைய தங்களிலே பின்பற்றுகின்றார்கள், எப்படி புறக்கணித்து வாழுகின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு நம்முடைய முஸ்லிம்களுடைய அடையாள சின்னம் என்பதாக மிகப்பெரிய ஒரு சுன்னத்தை நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். எல்லா விஷயங்களை பற்றி நாம் விரிவாக பேச முடியாது, ஒரு உதாரணத்திற்காக சொல்லுகின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே இரண்டு மஜூசிகள் வருகிறார்கள் ஈரானிலிருந்து. அவர்கள் தங்களது தாடிகளை சிரைத்தவர்களாக மீசையை பெரிதாக வளர்த்து கொண்டு வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அல்லாஹ்வுடைய இயற்கைக்கு மாற்றம் செய்து முகத்தை சிதைத்துக் கொண்டு இவர்களுடைய இந்த நிலைமையை பார்த்து கேட்கிறார்கள், மன் அமரக்கும் பிஹாதா, ச்சே, இவ்வளவு ஒரு கேவலமான நிலைமையை உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுத்தது என்பதாக. அப்போது அந்த மஜூசிகள் சொல்லுகின்றார்கள், அமரணி ரப்பி ஹகதா, எனக்கு எனது தளபதி, எனக்கு எனது அதிகாரி, எனக்கு எனது இறைவன் இப்படித்தான் கட்டளையிட்டான் என்பதாக தங்களை ஆட்சி செய்யக்கூடிய அந்த அரசனை சுட்டிக்காட்டி சொல்லுகின்றார்கள். எங்களது அரசன் எங்களுக்கு சொல்லி சொல்லி தந்திருக்கின்றான், தாடியை சிரைக்க வேண்டும், மீசையை வளர்க்க வேண்டும் என்பதாக.
அல்லாஹ் அக்பர். யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, இந்த இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அமரனி ரப்பி அமரனி ரப்பி அன் உஃபிய லிஹ்யதி வ அகுஸ்ஸ ஷாரிபி. எனக்கு எனது இறைவன், எனக்கு எனது அதிகாரி, எனக்கு எனது தலைவன் என்ன கட்டளையிட்டிருக்கிறான் தெரியுமா? எனது தாடியை நான் வளர்க்க வேண்டும், எனது மீசையை நான் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக. யோசித்து பாருங்கள். ஆஷரும் மினல் ஃபித்ரா, பத்து குணங்கள் இஸ்லாமின் இயற்கை குணங்கள், நபிமார்களின் இயற்கை சுன்னத்துகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டிருக்கிறான் என்று சொல்கின்றார்கள். முகத்திலே தாடி வைப்பது இஸ்லாமிய அடையாள சின்னங்கள். அல்லாஹுவை நேசிப்பவரும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் இதை கடைபிடித்தாக வேண்டும். அந்த தாடி பெயரளவுக்குள்ள தாடி அல்ல, மஜூசுகளின் தாடி அல்ல, நஸ்ரானிகளின் தாடி அல்ல, யஹூதிகளின் தாடி அல்ல, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாடியாக இருக்க வேண்டும். அவர்களுடைய தாடி எப்படி இருந்தது? அவர்களது தோழர்களின் தாடி எப்படி இருந்தது? كانت لحية رسول الله صلى الله عليه وسلم من بين هذه وهذه على صدره. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாடி அவர்களது இந்த காதிலிருந்து இந்த காது வரை நெஞ்சின் மீது படர்ந்திருக்கும் என்று சொல்கின்றார்கள். அஃபுல் லிஹா, தாடியை வளருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டு சொல்கின்றார்கள். ஆனால் இன்று குர்ஆனையும் ஹதீஸையும் பேசக்கூடிய நம்மிலே பலருக்கு இந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தின் மீது இதுவரை அன்பு வரவில்லை. இது எதை காட்டுகின்றது? நம்முடைய பிரச்சாரம், நம்முடைய இறை நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே முழுமையடைந்திருக்கின்றதா? நம்முடைய இஸ்லாமிய சகோதரிகளே, உங்களுக்கு ஒன்றை நான் சொல்லுகின்றேன் இந்த இடத்திலே. யார் உங்களை பெண் பேச வந்தாலும் அவருடைய முகத்திலே தாடி இல்லை என்றால் அவரை அங்கீகரிக்காதீர்கள். இப்படிப்பட்ட பாவிகளுக்கு நீங்கள் மனைவிகளாக செல்லாதீர்கள். யார் அல்லாஹ்வுடைய நபியின் சுன்னத்தை தங்களுடைய முகத்திலே அவமதிக்கின்றார்களோ அவர்களை நீங்கள் உங்களுடைய கணவனாக ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அப்படிப்பட்ட சுன்னத்தை கேவலப்படுத்தக்கூடியவன் உங்களை எப்படி கண்ணியமாக நடத்த முடியும் என்று யோசித்துக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமுடைய அடையாள சின்னம் என்பதாக சொல்லுகின்றார்கள். அமரணி ரப்பி என்பதாக. ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சகோதரர்களை சொல்லுகின்றேன். அல்லாஹுவை பின் அல்லாஹ்வின் மீது அன்பு வைப்பது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு இருக்க வேண்டும். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கை பிரதிபலிக்க வேண்டும். அவர்கள் சொல்லியது தொழுகையிலே மட்டும் சுன்னத் அல்ல, சாப்பிடுவதில் மட்டும் சுன்னத்தல்ல, வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கோணத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை நாம் பிரதிபலிக்க வேண்டும்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மூன்று விஷயங்கள் உங்களிடத்தில் இருந்தால் ஈமானுடைய சுவையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். மன் கான அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் மற்ற அனைத்தையும் விட உங்களுக்கு விருப்பமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதையே உங்களது சகோதரருக்கும் நீங்கள் நேசிக்க வேண்டும். குஃபுர், இறை நிராகரிப்புக்கு நீங்கள் மீண்டும் செல்வது நெருப்பிலே போடப்படுவதை பார்த்து பயப்படுவது போல நீங்கள் பயப்பட வேண்டும். அல்லாஹ் அக்பர். பாவம் செய்வது, குஃபுருடைய செயல்களை பார்த்தால், இறை நிராகரிப்பை பார்த்தால், அல்லாஹ்விற்கு பாவம் செய்யப்படுவதை பார்த்தால் உள்ளத்திலே பயம் ஏற்பட வேண்டும். இந்த பயம், இந்த விஷயங்கள் இருந்தால் உங்களுக்கு ஈமானுடைய சுவை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பு சகோதரர்களே, இதற்கு எதிராக அல்லாஹ்வின் மீது வெறுப்பு இருந்தால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வெறுப்பு இருந்தால், அல்லது இந்த மார்க்கத்துடைய கடமைகளின் மீது, இந்த மார்க்கத்துடைய அடையாள சின்னங்களின் மீது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒழுக்கங்களின் மீது ஒருவர் அன்பு வைக்கவில்லை, அன்பு வைக்காமல் வெறுப்பு கொண்டார் என்று எப்படி இன்று சில மக்கள் தாடி வைப்பதை பார்த்து பரிகாசம் செய்கிறார்கள், தாடி வைப்பதை பார்த்து பரிகாசம் செய்கிறார்கள், அல்லது பெண்கள் ஹிஜாப் அணிவதை பார்த்து பரிகாசம் செய்கிறார்கள். அதை விரும்புவதில்லை, அதை நேசிப்பதில்லை, அதை அவர்கள் பார்த்து வெறுக்கின்றார்கள். அல்லாஹ் அக்பர். இவர்கள் ஈமானை இழந்தவர்கள் சகோதரர்களே. பின்பற்றாமல் இருப்பது என்பது ஒரு குற்றம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பின்பற்றாமல் இருப்பது என்பது ஒரு குற்றம், அது ஒரு பெரும்பாவம். ஆனால் அதே சமயத்திலே நன்கு கேட்டுக்கொள்ளுங்கள், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள், அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த மார்க்க விஷயங்களிலே ஒன்றை ஒருவர் பரிகாசம் செய்தால், வெறுத்தால், அது எனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவர் இந்த இறை நம்பிக்கையை விட்டு, இந்த இஸ்லாமை விட்டு வெளியேறி விடுவார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.